Hi guys, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இங்கே தான் நம்ம பெயிண்ட் ஒர்க் பண்ண போகிறோம். இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி டீச்சர்ஸ் காலனி, இதுதான் இந்த ஏரியா பேர். இந்த வீடியோ தான் இந்த வீட்டுக்குள்ளே நம்ம பெயிண்டிங் பண்ண போகிறோம் இன்றைக்கி. உள்ளே போய் பார்க்கலாம் என்னென்ன வேலைலாம் இருக்குது, நம்ம என்னென்ன ஒர்க்லாம் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத வந்துட்டு உள்ளே போய் நம்ம பொறுமையாக பார்க்கலாம். சரிங்களா? ஓகே, நம்ம உள்ளே போகலாம். வீடியோவில் வாட்ச் பண்ணுங்கள், மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க நம்ம பெயிண்டிங்க்கு தேவையான மெட்டீரியலை வந்து இவங்க ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ ஒர்க் பார்த்தீங்கன்னா என்னென்ன ஒர்க்கு அப்படின்னா நம்ம உள்ளே தான், வீட்டுக்குள்ளே தான் நம்மளுக்கு இப்போ ஸ்டார்டிங்கில் வேலை. இப்போ இந்த கிராக்கு இந்த மாதிரி பொரிஞ்ச வச்சது எல்லாமே நம்ம வந்து இப்போ பட்டி டிங்கரிங் பண்ணணும், ரெடி பண்ணணும். இந்த இருக்குல்ல ஃப்ரண்ட் எலிவேஷன், இது எல்லாமே நம்ம பார்க்கணுங்க. இப்போ ஓகே மக்களே, இப்போ உள்ளே நம்ம போகிறோம். உள்ளே போய் பார்த்தீங்கன்னா உள்ளே இந்த பூசி இருக்கிறாங்க, இதை எல்லாமே நம்ம டச்சப் பண்ணி ரெடி பண்ணுறோம். பார்த்துட்டு இதுக்கு மேலே என்னென்ன எல்லாம் ப்ராப்பராக பண்ணணுமோ அது எல்லாமே பண்ண வேண்டியது இருக்கும். அடுத்துட்டு அந்த ரூம் பார்த்தீங்கன்னா அதுலேயும் நம்மளுக்கு பெட்ரூம், அந்த ரூம்லேயும் நம்ம இதே மாதிரி எல்லா வேலையுமே பண்ண வேண்டியது இருக்கும். இதில் பாருங்கள், இதில் பார்த்தீங்கன்னா இதில் காட்டுறது எல்லாமே நம்ம இனிமேல் தான் லப்போம் எல்லாமே பண்ண வேண்டியது இருக்குது. சரிங்களா? இப்போ ஒயிட் அடித்து காய வச்சிட்ருக்கோம். இப்போ இந்த மாதிரிலாம் அடிக்கிறாங்களா இவங்க? இப்போ பாருங்கள், பார்த்துக்கிட்டிங்களா? இப்போ இவங்க பாருங்கள், ஒயிட் அடித்து இதை ரெடி பண்ணுவாங்க. ரெடி பண்ணி இதில் காய விட்டு இனிமேல் அதுக்கு மேலே வாழ்க்கருங்கிற ஒரு லெப்பம்னு ஒன்று பார்ப்போம் நாங்கள். அதை பார்த்து ரெடி பண்ணுவோம் மக்களே. என்னென்ட்டு இனிமேல் நீங்கள் பொறுமையாக வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணி பாருங்கள். எல்லாமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மெயினாக சப்போர்ட் பண்ணுங்கள் நம்மளுக்கு. இதான் நம்மளுக்கு வீடியோ. ஹாய், நான் உங்கள் பெயிண்டர். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம், வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த ரூமை தான் ரெடி பண்ண போகிறோம். இந்த ரூமில் இப்போ நேற்று நம்ம பார்த்துருந்தோம், ஒயிட் அடித்து வச்சு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தோம். ப்ராப்பராக என்ன பண்ணணுமோ பண்ணி வச்சுருந்தோம். இன்றைக்கி என்ன பார்க்குறோம், இன்றைக்கி இது ஒயிட்லாம் காஞ்சிருக்கும். இதில் வந்து நம்ம வந்து அண்ணன் லப்பர் ரெடி பண்ணுறாங்கிற இதை ஃபுல்லாக நம்ம வந்து ரூமில் எல்லாமே ஒயிட் அடிச்சிருந்தோமோ அவ்வளோ ரூமுக்குமே நம்ம லப்பம் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கோட்டு செகண்டு கோட்டுன்ட்டு வீடியோவில் போய் பாருங்கள். நம்மளுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுக்கு இந்த மாதிரி வீடியோ வேணும்னா மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த அந்த அண்ணன் பார்க்குறாங்களே, இது அவ்வளோமே செகண்ட் கோட்டு ரெண்டு கோட்டுமே பார்க்கணும். இப்போ ஃபஸ்ட்டு கோட்டு லப்பம் பார்க்குறாங்க. இதேமாரி வீடியோ நம்மளுக்கு எப்போவுமே பார்க்கணும் அப்படின்னீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இதேமாதிரி வீடியோ டெய்லி இனிமேல் அப்லோட். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை தட்டி விட்ருங்க. நம்மளை மாதிரி பெயிண்டர்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி உதவி பண்ணுங்கள் மக்களே.
ஸோ மீண்டும் நாளைக்கு பார்க்கலாம். நான் உங்கள் பெயிண்டர். வாங்க இன்றைக்கான வீடியோ பார்க்கலாம். உன்னோட நேற்று எதில் விட்டோமோ அதில் தான் இன்றைக்கி ஆரம்பிக்கிறோம். என்னென்னா நேற்று ஒயிட் அடிச்சு இல்லை வச்சு இல்லை பட்டி பார்த்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு போயிட்டோம். இன்றைக்கி அதை ரெடி பண்ணணும் தான் வந்திருக்கிறோம். வாங்க பார்க்கலாம். மெயினாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மெயினாக நம்மளோட பெயிண்டிங் ஒர்க்கு எப்படிலாம் நடக்குது, என்ன எதுவும் டவுட்டு, என்ன எதுவும் கேட்குறதா இருந்தாலும் நம்மகிட்ட கேட்கலாம், டவுட்டு கேட்கலாம். நம்ம ஒர்க்கு எப்படி இருக்குது எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த கலர் அடித்து எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஃபஸ்ட்டு கோட்டு எல்லாமே பார்த்து ரெடி பண்ணிட்டோம், ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறோம். இன்னும் இதில் வந்து செகண்ட் கோட்டு வேறு இன்னுமே அடிக்க வேண்டியது இருக்குது. இப்போ ஓரளவு ஃபைனலாக வந்துருச்சு. இன்னும் நாளைக்கு ஓரளவு செகண்ட் கோட்டு எல்லாம் ஓரளவு முடிஞ்சிருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு கோட்டு ஃபுல்லாக ஃபைனல் பண்ணிகிட்ருக்கோம். இந்த இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எல்லாமே அன்றைக்கி இருந்த ஒயிட்டுக்கும் இப்போ பார்க்குறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். நீங்கள் பாருங்கள். மெயினாக நம்ம சேனலை வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளை மாதிரி பெயிண்டர்களுக்கெலாம் நிறைய ஹெல்ப் தேவை. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், உங்களால் முடியும். கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? தமிழகத்திலேருந்து நான் உங்கள் பெயிண்டர். ஹாய் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பெயிண்டர். இன்றைக்கான வீடியோ என்னென்ன இருக்கணும்னு வாங்க பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நேற்று என்ன இதில் நம்ம விட்டுட்டு போயிருந்தோம் அதுலேருந்து கண்டினியூ பண்ணுறோம். நேற்று நம்ம எல்லாமே போட்டு ஃபஸ்ட்டு கோட்டு எல்லாமே போட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செகண்ட் கோட்டிலேருந்து நம்ம ஆரம்பிக்கிறோம். செகண்ட் கோட்டு ஆரம்பித்து இன்றைக்கி நம்ம ஃபைனல் பண்ண போகிறோம். இந்த வீடியோ கடைசி எண்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஸோ நம்ம சேனல் இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் பார்க்கணுன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மெயினாக கமெண்ட் பண்ணுங்கள். எதுவும் பெயிண்டிங்கில் எதுவும் டவுட்னாலும் என்கிட்ட கேட்கலாம், சரிங்களா? நேற்று நம்ம இதுக்கு முன்னூட்டி இந்த வீடியோ இதே வீட்டை நம்ம வீடியோ எடுத்து போட்டிருந்தோம். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இப்போ இந்த வீடை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக டோட்டலாக சேஞ்ச் ஆகிருக்கும். ஃபஸ்ட்டு கோட்டுக்கு நம்ம இதுக்கு முன்னாடி ஒயிட்லாம் அடிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா டோட்டலாக இதில் எல்லாமே பிளாக்காக இருந்துச்சு. இப்போ பாருங்கள் எல்லாமே டோட்டலாக உங்களுக்கு சேஞ்ச் ஆகி எல்லாமே கம்ப்ளீட்டாக மாற்றிருக்கோம். கிட்டத்தட்ட இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாள் கிட்ட இந்த வீட்டில் 4 நாள் ஒர்க் நடந்திருக்கு. நீங்கள் பாருங்கள், நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்துருந்த இதுக்கு ஒரு 3 நாளைக்கு முன்னாடி நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். எல்லாமே கம்ப்ளீட்டாக எல்லாம் மாற்றி நம்ம எல்லாமே சேஞ்ச் பண்ணி எல்லாம் பண்ணியாச்சு. இன்றைக்கி இப்போ பார்த்தீங்கன்னா சைன் கோட் பண்ணி பெயிண்ட் போட்டு எல்லாமே ஃபைனல் பண்ணி டோட்டலாக கம்ப்ளீட் பண்ணியாச்சோம். எல்லாமே என்னையோட ஒர்க் முடிஞ்சுது, சரிங்களா? இந்த மாதிரி வீடியோ நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், நம்மளோட பெயிண்டர் மாதிரிகளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? அந்த வீடியோ கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? கொஞ்சம் உதவியாக இருக்கும். இந்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், எல்லாமே கம்ப்ளீட்டாக பண்ணி முடிச்சாச்சு. ஓகே மக்களே, தமிழகத்துலேருந்து நான் உங்கள் பெயிண்டர். ஹாய் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பெயிண்டர். இன்றைக்கான வீடியோ என்னென்ன இருக்கணும்னு வாங்க பார்க்கலாம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நேற்று என்ன இதில் நம்ம விட்டுட்டு போயிருந்தோம் அதுலேருந்து கண்டினியூ பண்ணுறோம். நேற்று நம்ம எல்லாமே போட்டு ஃபஸ்ட்டு கோட்டு எல்லாமே போட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செகண்ட் கோட்டிலேருந்து நம்ம ஆரம்பிக்கிறோம். செகண்ட் கோட்டு ஆரம்பித்து இன்றைக்கி நம்ம ஃபைனல் பண்ண போகிறோம். இந்த வீடியோ கடைசி எண்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஸோ நம்ம சேனல் இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் பார்க்கணுன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மெயினாக கமெண்ட் பண்ணுங்கள். எதுவும் பெயிண்டிங்கில் எதுவும் டவுட்னாலும் என்கிட்ட கேட்கலாம், சரிங்களா? நேற்று நம்ம இதுக்கு முன்னூட்டி இந்த வீடியோ இதே வீட்டை நம்ம வீடியோ எடுத்து போட்டிருந்தோம். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இப்போ இந்த வீடை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக டோட்டலாக சேஞ்ச் ஆகிருக்கும். ஃபஸ்ட்டு கோட்டுக்கு நம்ம இதுக்கு முன்னாடி ஒயிட்லாம் அடிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா டோட்டலாக இதில் எல்லாமே பிளாக்காக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், எல்லாமே டோட்டலாக உங்களுக்கு சேஞ்ச் ஆகி எல்லாமே கம்ப்ளீட்டாக மாற்றிருக்கோம். கிட்டத்தட்ட இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாள் கிட்ட இந்த வீட்டில் 4 நாள் ஒர்க் நடந்திருக்கு. நீங்கள் பாருங்கள், நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்துருந்த இதுக்கு ஒரு 3 நாளைக்கு முன்னாடி நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். எல்லாமே கம்ப்ளீட்டாக எல்லாம் மாற்றி நம்ம எல்லாமே சேஞ்ச் பண்ணி எல்லாம் பண்ணியாச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சைன் கோட் பண்ணி பெயிண்ட் போட்டு எல்லாமே ஃபைனல் பண்ணி டோட்டலாக கம்ப்ளீட் பண்ணியாச்சோம். எல்லாமே என்னையோட ஒர்க் முடிஞ்சுது, சரிங்களா? இந்த மாதிரி வீடியோ நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், நம்மளோட பெயிண்டர் மாதிரிகளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? அந்த வீடியோ கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? கொஞ்சம் உதவியாக இருக்கும். இந்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், எல்லாமே கம்ப்ளீட்டாக பண்ணி முடிச்சாச்சு. ஓகே மக்களே, தமிழகத்துலேருந்து நான் உங்கள் பெயிண்டர். பாய். ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பெயிண்டர். வாங்க இன்றைக்கான வீடியோ உள்ளே போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அன்னைக்கு எல்லாமே உள்ளெல்லாம் வேலை எல்லாமே ரெடி பண்ணி முடிச்சிருந்தோம். உங்களுக்கு வீடியோ காமிச்சிருந்தோம். பார்க்கலைன்னா உள்ளே போய் பாருங்கள் நம்ம சேனலில். இப்போ நம்ம வந்து ஃப்ரண்ட் எலிவேஷனை எல்லாமே நம்ம ரெடி பண்ண போகிறோம். நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே நம்ம வந்து பட்டி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கோம். பார்த்துட்டு இன்றைக்கி எல்லாமே ஃப்ரண்ட் எலிவேஷன் எல்லாமே பார்ப்போம். வீடியோ எண்டில் பாருங்கள், உங்களுக்கு புரியும். ஃப்ரண்டில் நல்லா வேறு லெவலில் எல்லாமே பண்ணியிருப்போம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். நம்மள மாதிரி பெயிண்ட் உங்க சப்போர்ட் பண்ணுங்கள், கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கண்டிப்பாக தட்டுங்க, சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். இப்போ நம்ம ஃப்ரண்ட் எலிவேஷன் எவ்வளோ செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா? ஏன்னா எல்லாமே டோட்டலாகவே நம்ம கலர் மாற்றி எல்லாமே செம்மையாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் நம்மளை எதுவும் கான்டாக்ட் பண்ணனாலும் நம்ம கமெண்ட் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் பெயிண்டர், நான் உங்கள் பெயிண்டர். நீங்கள் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நான் அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு என்ன அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பாருங்கள் எவ்வளோ வேறு லெவல் ஆகிட்டு இருக்கு பாருங்கள். எப்படி இருந்த ஃப்ரண்ட் எலிவேஷன் பாருங்கள், இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? எல்லாமே உங்களுக்கு நீட்டாக பண்ணி கொடுப்போம். நீங்கள் எதுனாலும் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே பாய். நான் உங்கள் பெயிண்டர்.